MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Tharasu Shyam இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதிபா.
சார், இன்னைக்கு மூன்றாம் கட்ட நாடாளுமன்ற தேர்தல் நடந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க? இந்த மூன்றாம் கட்டத்துக்கான பிரச்சாரங்கள்லாம் எப்படி இருந்ததுன்னு நினைக்கிறீங்க சார்?
முதல் கட்ட தேர்தல் வளர்ச்சியை நோக்கிய பிரச்சாரம் தான். மோடி கேரண்டி தான் அதுல வந்து மெயினான ஒரு பரப்புரையா இருந்துச்சு. இங்க தமிழ்நாட்டிலயும் அவர் அப்படிதான் பண்ணாரு. ஆனா அந்த முதல் கட்ட தேர்தல்ல அவருக்கு ஃபீட்பேக் சரியில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். 100 சொச்சம் தொகுதி, 100 தொகுதின்னு நீங்க குத்து மதிப்பா எடுத்துக்கிட்டா கூட பிஜேபிக்கான வாய்ப்புங்கிறது ஒரு 25 தொகுதியில தான் இருந்துச்சு. அதுக்கு பிறகு அவர் வந்து அந்த கோர் ஓட் பேங்க் அப்பீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. மோடியும் சரி அமித்ஷாவும் சரி. அதுக்கு பிறகு கம்ப்ளீட்டாவே அந்த கேரண்டியே விட்டாங்க. இப்போ கேரண்டி பத்தி பேச்சே இல்லை. ஆரம்பத்துல வந்து விஷன் 2047, விக்ஷித் பாரத், இந்த ரெண்டும் தான் மோடியோட பெரிய விஷயமாக இருந்தது, பரப்புரையின் முக்கிய பிரதான அம்சமாக இருந்தது. அதுக்கு பிறகு கம்ப்ளீட்டாவே அயோத்தி ராமர் கோவில், அப்புறம் வந்து இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு, தெலுங்கானால கூட இஸ்லாமியர்களுக்கு அந்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், அதாவது ராஜசேகர ரெட்டி காலத்துல இருந்து வந்து அந்த இடஒதுக்கீடு இருக்கு. அது ஒன்றுபட்ட ஆந்திர பிரதேசம் 42 சீட்டு. தெலுங்கானா பிரியும் போது ஹைதராபாத் அவங்களுக்கு தலைநகராக கிடைச்சது. ஸோ அந்த ராஜசேகர ரெட்டி லிகசியை கன்டினியூ பண்ணாங்க. கன்டினியூ பண்ணி ப்ராமிஸ் என்ன கொடுத்தாருன்னா சந்திரசேகர் ராவ் வந்து இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு 12% கொடுப்போம் அப்படின்னு. என்ன காரணம்னா அவங்க மக்கள் தொகையில கிட்டத்தட்ட 13-14% இருந்தாங்க. என்ன அப்ஜெக்ஷன் அப்படின்னா, மத ரீதியாக நீங்க இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது, ஏதோ இடஒதுக்கீடுங்கிறது வர்க்கம், காஸ்ட் பேஸ்ட் இல்லையா, ஸோ ரிலிஜியன் பேஸ்டா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தர்க்கம். ஹைகோர்ட் வந்து ஏத்துக்கிடுச்சு. அதை ஏத்துக்கிட்டு அது இடஒதுக்கீடு சட்டம் செல்லாதுன்னு உத்தரவு பிறப்பிச்சாங்க. 10% இடஒதுக்கீடு கொடுத்து ஒரு சட்டம், அது வந்து சந்திரசேகர ராவ் காலத்து சட்டம். ராஜசேகரோட ஒய்எஸ்ஆரோட லிகசி, ஒய்எஸ்ஆரோட சன்னு இப்போ வந்து பிரிவுபட்ட ஆந்திரால முதலமைச்சரா இருக்கிறாரு. ஹைகோர்ட்டு ஸ்டே அதை ரத்து பண்ண உடனே அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. சுப்ரீம் கோர்ட்ல இன்ன வரைக்கும் கேஸ் நிலுவையில் தான் இருக்கு. சிக்கல் என்ன அப்படின்னா, பேக்வர்ட்னஸ் என்பது இடஒதுக்கீட்டின் ஆதாரமா, மதம் என்பது ஆதாரமாங்கிறதா கேள்வி. இடஒதுக்கீடுங்கிறது இந்திய அரசியல் சாசனத்துல சோசியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வர்ட், அதாவது சமூக ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள். அதுல மதமே வராது. அப்போ இஸ்லாமியர்கள் இல்ல கிறிஸ்தவர்கள் இவர்களுக்கான இட ஒதுக்கீடு, இதுக்கான முன்னோடி எதுன்னா இங்க தென்னகம், அதாவது இப்ப இன்றைக்கு தமிழ்நாடு, அன்றைக்கு வந்து ஒரிசால இருந்து கன்னியாகுமரி வரைக்குமான ஒரு பெரிய பரந்து விரிந்த நிலப்பகுதி. 1921 முத்தியா முதலியார் கம்யூனல் ஜீவோ, அதான் ரொம்ப பாப்புலர் ஜீவோ த்ரூஅவுட் இந்தியாவே அந்த இடஒதுக்கீட்டுக்கு வழிகாட்டி. இடஒதுக்கீடுங்கிற வார்த்தை நம்ம இப்போ பயன்படுத்துறோம். அப்ப வந்து வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் அப்படிங்கிற வார்த்தை தான் பயன்படுத்தப்பட்டு வந்தது. அதுல பாத்தீங்கன்னா பிராமணர், பிராமணர் அல்லாதோர், இந்தியன் கிறிஸ்டியன், அப்புறம் வந்து இஸ்லாமியர்கள், ஆங்கிலோ இந்தியன்ஸ், இப்படி வந்து சமுதாயத்தை வந்து பல்வேறு வகுப்புகளாக பிரிச்சு சோசியலாகவும் கல்வி ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் பிற்படுத்த நிலைமையில இருக்கிறவங்களுக்கான இடஒதுக்கீடு. இது கான்செப்ட். சுதந்திர இந்தியா வரும்போது நம்ம அரசியல் சாசனம் எழுதும் போது வெறுமனே வந்து நம்ம எஸ்சிபிசிங்கிற அந்த கேட்டகரிக்குள்ள போகாம scheduled caste, scheduled tribe, SC ST இவங்களுக்கான இடஒதுக்கீடை மட்டும் கான்ஸ்டியூஷன்ல சேர்த்தாங்க. அப்போ இங்க அப்போ மதராஸ் ப்ராவின்ஸ் தமிழ்நாடோ ஆந்திராவோ பிரியல, இல்ல இங்க வந்து வேற ஒரு இடஒதுக்கீடு அமல்ல இருக்கு. சுதந்திரத்துக்கு அவ்வளவு வருஷத்துக்கு முன்னாடி 21ல இருந்து இருக்கு. இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட இது 100வது 24 நடந்துட்டு இருக்கு. 100 வருஷம் நம்ம இடஒதுக்கீடு கொள்கையில முன்னேறி வந்துட்டோம். அதை ரெப்ரசன்ட் பண்ணும்போது ஜவஹர்லால் நேரு அதை ஏத்துக்கிட்டு கான்ஸ்டியூஷனோட முதல் திருத்தம் வந்து இந்த இடஒதுக்கீடுங்கிற கொள்கை அடிப்படையில பல மாறுதல்கள். அதுல தெலுங்கானா வந்து இந்த நம்மளோட இந்த கான்செப்டை எடுத்துக்கிட்டு அந்த மதம் அப்படி பார்க்க கூடாது, பேக்வர்ட்னஸ் தான் பார்க்கணும், பிற்படுத்தப்பட்ட தன்மையை தான் பார்க்கணும்னு சொல்லி அதை கொடுத்துட்டாங்க. ஹைகோர்ட் ஏத்துக்கல, சுப்ரீம் கோர்ட்ல நிலுவை. ஆனா சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு நிலுவையில இருக்கிற வழக்கை வந்து பிரதமரும் சரி உள்துறை அமைச்சரும் சரி ரெண்டாம் கட்ட தேர்தல் பிரச்சாரம், அப்புறம் இப்ப மூணாம் கட்டத்தை நீங்க குறிப்பிட்ட மூணாம் கட்ட தேர்தல் பிரச்சாரம், இது எல்லாத்தையும் இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடு என் உயிர் உள்ள வரை நடக்காது அப்படின்னு மோடி சேலஞ்சா சேலஞ்ச் பேசினார், சவால். அது அந்த மத ரீதியிலான இடஒதுக்கீடு கிடையாது. ஆனா அப்படி பார்த்தா இந்துக்களுக்கான இடஒதுக்கீடு மத ரீதியிலான வரும். இதுல ஒரு பெரிய பிரச்சனை என்ன வந்துருச்சுன்னா, ஆந்திரால பிஜேபி கூட்டணியில இருக்கிறது சந்திரபாபு நாயுடுவும் பவன் கல்யாண். பவன் கல்யாண் ஒரு சூப்பர் ஸ்டார். அவங்க வந்து இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டை ஆதரிக்கிறவங்க. ஸோ இது ஒரு பெரிய கிளாஷ் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் மாதிரி ஆகி மூணாம் கட்ட தேர்தல் பிரச்சாரம் படுகுழப்பமா மாறிடுச்சு. ஏன்னா மோடி வந்து அவரோட ஓட் பேங்க்கு அப்பீல் பண்றாரு, அவர் ஓட் பேங்க் நார்த் இந்தியால இருக்கு. ஆனா அவரோட கூட்டணி கட்சி சவுத் இந்தியா ஓட் பேங்க் எல்லாம் வேற. சோ இந்த இடத்துல ஏற்பட்ட குழப்பம் வந்து மூணாம் கட்ட தேர்தல் பிரச்சாரம் முழுவதுமே அது பிரதிபலித்தது. அதுல வந்து பிஜேபி கூட்டணிக்கு அது பின்னடைவு, ஒட்டுமொத்தத்துல பின்னடைவு. ராகுல் காந்தியோ மற்றவர்களோ அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டு அவங்க இடஒதுக்கீடையே வந்து இப்போ ஒரு மெயின் பிரச்சனையா மாத்திட்டாங்க. ஒருவேளை எனக்கெல்லாம் மகிழ்ச்சி தான், ஏன்னா நாங்களாம் இடஒதுக்கீடு காலகட்டத்துல இருந்து வந்தவங்க. ஸோ இடஒதுக்கீடு, கான்ஸ்டியூஷன், இதை வந்து ஒரு பெரிய மைய பொருளா மாத்திருக்கிறோம். பொதுவா தேர்தல் பிரச்சாரத்துல வெறும் உணர்ச்சி பூர்வமான பிரச்சாரம் தான் மக்கள்கிட்ட போய் சேரும். கான்ஸ்டியூஷன் மேட்டர் எல்லாம் பேசுறது ரொம்ப கஷ்டம், காமன் மேனுக்கு அதை புரிய வைக்கிறது கஷ்டம். ஆனா இந்த முறை வந்து அது காமன் மேன் அளவுக்கு போய் சேர்ந்துருச்சு, சாதாரண வாக்காளர்கள் அளவுக்கு போய் சேர்ந்துருச்சுங்கிறதான் நான் இந்த மூணு கட்ட தேர்தல் பிரச்சாரத்தோட முக்கிய அம்சமா பாக்குறேன்.
சார், என்னதான் மத சார்ந்த பிரச்சாரங்கள்லாம் நடத்தினாலும் இந்த காலகட்டத்துல கூட மத பேச்சுகளை ரசிச்சு ஓட்டு போடுற மக்கள் இருக்காங்களா?
நல்ல கேள்விதாங்க. இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களை போன்றவர்களின் விருப்பம். ஆனா நார்த் இந்தியாவில அது இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. நான் வந்து ரொம்ப ஹெவியா டிராவல் பண்ணியிருக்கிறேன். பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், பார்ட் ஆஃப் ராஜஸ்தான்ல வேலையும் பார்த்துருக்கிறேன்.
அப்புறம் என்னோட பல நூல்களுக்காக ரொம்ப இன்டீரியர் பகுதிகளுக்கெல்லாம் போயிருக்கிறேன். நான் பஞ்சாப் போகும்போது அப்போ பிரிவினையோட அந்த வலிகள் இருந்த காலகட்டம் தான், 1976 தான். ஆனா அப்போ நிறைய அகதிகள், பல்வேறு பிரச்சனைகள், ராஜஸ்தான் ஒரு பார்ட், அதாவது ஹிசார்னு இப்போ நம்ம சொல்றோம் இல்லைங்களா ஹரியானால, அதோட ஒரு அது வந்து ராஜஸ்தானோட தலைவாயில் மாதிரி. அந்த பகுதிக்கு போனீங்கன்னா ரொம்ப மத ரீதியா இருக்கும். நம்ம கிட்ட என்ன கேட்பாங்கன்னா, நீங்க என்ன முஸ்லீமா இந்துவான்னு கேட்பாங்க. ஏன்னா நம்ம பேர் அவங்களுக்கு புரியாது. அப்போ அந்த அளவுக்கு அது உணர்வு இருந்ததுங்கிறதெல்லாம் மறுக்க முடியாது. ஆனா பஞ்சாப் ஹரியானாலாம் இப்போ ரொம்ப முன்னேறி வந்துருச்சு. இப்போ வந்து அங்க பாலிடிக்ஸே வேற, இப்போ மத ரீதியான பாலிடிக்ஸ் இல்லை. அப்புறம் பிரதமர் மோடி இவ்வாறு பேசுவது சீக்கியர்களுக்கும் பிடிக்கல. ஏன்னா அவங்க வந்து ஒரு வகையில வந்து அவங்க இந்துக்கள் இல்லை, அவங்க வந்து தனி மதம். அது குருநானக் காலத்துல இருந்து அவங்க ஒரு ரிபல் மதம் தான். பல்வேறு சடங்காச்சாரங்களை எல்லாம் அவங்க எதிர்க்கிறாங்க, வேத நெறிகளை எல்லாம் எதிர்க்கிறாங்க. அவங்க வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் சீக்கியர்கள். சோ நாளைக்கு வந்து இந்து ஒற்றுமைங்கிறதுல சீக்கிய நலன்களை பலி கொடுத்துருவாங்க என்கிற ஒரு கவலையும் அச்சமும் அவங்களுக்கு இருக்கு. அதனாலதான் பஞ்சாப்ல வந்து நியாயமா பார்த்தா சிரோன்மணி அகாலிதள் பிஜேபியோட கூட்டணி சேரணும், முன்னாடி இருந்திருக்காங்க. ஆம் ஆத்மிக்கும் காங்கிரஸுக்கும் எதிரான கட்சி வந்து சிரோன்மணி அகாலிதள், SID, சேடு. ஆனா அவங்க பிஜேபியோட பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திட்டு கடைசியில இந்த பிரச்சனை, அப்புறம் விவசாயிகளுக்கு எதிரான போராட்டங்கள், அந்த பிரச்சனை, இந்த ரெண்டு சார்பா இந்த ரெண்டையும் மனசுல வச்சுட்டு அவங்க கூட்டணிக்குள்ள வரல. கூட்டணிக்குள்ள வந்த சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாணும் கஷ்டப்படுறாங்க. இப்ப சேடு என்ன நினைக்குது, நல்ல வேளை நம்ம கூட்டணிக்குள்ள வரல, நம்ம வந்து பொழச்சோண்டா சாமியெல்லாம் அவங்க லோக்கல் பாலிடிக்ஸ் பண்ண முடியாது அப்புறம். அதனால வந்து அவங்க ஹாப்பியா தான் இருக்காங்க ஒரு வகையில. பட் பஞ்சாப்ல வந்து அந்த 13 சீட், பஞ்சாப் டெல்லி ஹரியானா சேர்த்தா 30 சீட் வருது. 30 சீட்ல பிஜேபிக்கான வெற்றி வாய்ப்புங்கிறது ரொம்ப குறைவு. போன தடவை கிட்டத்தட்ட அவங்க 30 சீட்ல ஒரு 20 சீட்டு கிட்ட அவங்க ஜெயிச்சிருந்தாங்க. இந்த தடவை அந்த வாய்ப்பு கிடையாது. போன தடவை அந்த 303, இந்த 303 பிகர்ல இந்த தடவை ரொம்ப இயல்பாகவே ஒரு 60-70 சீட் அடிவாங்க. உத்தரப்பிரதேசல ஒரு 20 சீட் போயிடும், பீகார்ல ஒரு 15-20 சீட்டு போயிடும். இப்ப நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த இதுல இருந்து ஒரு 10 சீட்டு போகுது. கர்நாடகால பாலியல் புகார் அந்த பிரச்சனை காரணமாக அவங்க போன தடவை 25 என்னமோ, அந்த 25 சீட்ல ஒரு 10-15 சீட்டு குறைஞ்சு போயிடும். ஆக ஒரு 60-70 சீட்டு இப்போ கண்ணுக்கு தெரிஞ்ச வந்து பிஜேபிக்கான வெற்றி வாய்ப்பு இல்லை. அது வந்து மோடி அமித்ஷா ரெண்டு பேருமே பதற்றத்துக்கு உள்ளாகுது. ஏன்னா அவங்களுக்கும் இந்த உண்மைகள் தெரியும். அப்போ மீண்டும் ஒரு முறை அந்த இந்து உணர்வை தட்டி எழுப்பி, ஆரம்பத்துல கேட்டீங்க இது நல்லதான்னு, நிச்சயமா நல்லது இல்லை, நாட்டுக்கே கெடுதல். ஒரு 15-20 அமெரிக்க எம்பிக்கள் வந்து இதை கண்டிச்சு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க முந்தானத்தை. அந்த அளவுக்கு சர்வதேச கவனத்தையும் இது ஈர்த்திருக்குது இந்த மாதிரியான தேர்தல் பிரச்சாரங்கள். ஆனாலும் கோர் ஓட் பேங்கே அதுல வந்து நம்ம மேற்கொண்டு இன்னும் கொஞ்சம் கோர் ஓட் பேங்கை திரட்டணும்னா இந்த இழந்த சீட்டுகளை வந்து வேற இடத்துல ஈடுகட்டுறதுக்கு வழி இருக்கா, இப்படியான ஒரு செயல் திட்டத்தோட தான் போகுது. ஆனா இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் பெயில் போற போக்கு பார்த்தா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அட்வான்ஸ் பெயில் கிடைச்சா இன்னும் சில பேருக்கு பெனிஃபிட் கிடைக்கும். செந்தில் பாலாஜி உட்பட சில பேருக்கு அந்த பெனிஃபிட் கிடைக்கிற வாய்ப்பு இருக்கு. இது எல்லாமே இப்ப நாலாம் கட்ட தேர்தல் பிரச்சாரத்திலேயே இது எதிர்வரும்.
சார், சில மூத்த தலைவர்கள்லாம் சொல்றாங்க, தமிழ்நாட்டுல பிஜேபி ஏடிஎம்கே அலைன்ஸ் உடையலைன்னா ஒரு 25 தொகுதிகள்ல டிஎம்கேக்கு டஃப் கொடுத்திருக்கலாம், ஒரு 50% எப்படியாவது கைப்பற்றி இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கணக்கு உண்மையா சார்? அண்ணாமலை தான் தப்பு செஞ்சுட்டாருன்னு நினைக்கிறீங்களா?
அண்ணாமலை வந்து ஓவரா பேசினாருங்க. அவர் அவ்வளவு பேசின பிறகு ஒரு மானமுள்ள எந்த கட்சியும் கூட்டணி எல்லாம் வைக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். ஆனா அதிமுக பிஜேபி கூட்டணி இருந்திருந்தா டஃப் கொடுத்துருப்பாங்க, அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. காரணம், திமுகவுக்கு எதிர்ப்பு ஓட்டு, திமுகவுக்கு எதிர்ப்பு ஓட்டை பிளவுபடுத்தக்கூடிய கட்சிங்கிறது நாம் தமிழர் தனியா இருக்கு. மற்ற எல்லாரையும் ஒரு இடத்துல கொண்டு வந்து சேர்த்தாங்கன்னா, இப்ப பாமக உட்பட எல்லா கட்சிகளையும், பாமக தேமுதிக உட்பட எல்லா கட்சிகளையும் ஒரு இடத்துல கொண்டு வந்து சேர்த்தாங்கன்னா அந்த ஓட்டு வங்கி ஸ்ட்ராங்கா தானே இருக்கும் இயல்பாகவே. திமுக ஓட்டு வங்கிக்கு நேர் எதிரான இன்னொரு ஓட்டு வங்கி நாம் தமிழர் தவிர. அப்ப அது வந்து பெட்டர் ஸ்ட்ராட்டஜி, அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. பட் அண்ணாமலையோட ஒரு அவரோட விதண்டாவாதம் என்ன அப்படின்னா, நாங்க என்ன மைனர் பார்ட்னராகவே இருக்கணுமா, நாங்க எப்போ வந்து ஆட்சிக்கு வர்றது, ஒரு தேசிய கட்சின்னா ஆட்சிக்கு வர்றதுதான் அதோட குறிக்கோளா இருக்க முடியும், அப்படி வந்து ஒருத்தருக்கு செகண்ட் ஃபீடில் வாட்ச் தான் அரசியல் பண்ணணும், நான் அரசியல் இல்லை, இந்த மாதிரிலாம் அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அது ஓவராலா அது ஒரு சரிதான், ஒரு தலைவர் வந்து தன் கட்சி ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறதெல்லாம் சரிதான். ஆனா இங்க நிதர்சன நிலைமை அது இல்லை. அது போக அண்ணாமலையே வந்து லிமிட்டட் டேர்ம் தான், அவர் 3 வருஷ தலைவர் தானே. பிஜேபியில மாநில தலைவர் எல்லாருக்கும் டேர்ம் தான், டென்யூர் 3 இயர்ஸ். தமிழிசையே 3 இயர்ஸ் தான், 4th year extension, அப்புறம் 5th year extension. 3 years complete பண்ணாம தான் முருகன் போனாரு. நான் எலக்ட்ரேஷன் காலத்துல இருந்து பார்த்துட்டு இருக்காங்க, எல்லாருமே 3 இயர்ஸ் டேர்ம்ல தான் இருக்காங்க. அண்ணாமலையும் 3 இயர்ஸ் டேர்ம் தான். அப்படி இருக்கும்போது அந்த தலைமை மாறிக்கிட்டே இருக்கிறது தேசிய கட்சியோட சுபாவம். காங்கிரஸ் கட்சி இவர் இருந்தாரு, அழகிரி இருந்தாரு, இன்னைக்கு செல்வ பெருந்தகை, நாளைக்கு செல்வ பெருந்தகை போனா ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த இடத்துல அண்ணாமலை வந்து அந்த தேசிய கட்சியோட நலன்களை கவனத்துல கொள்ள தவறிட்டாரு. இது அண்ணாமலையோட தவறு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவது வியூக தவறு, அரசியல் வியூக தவறு. அவரோட தனிப்பட்ட ஆம்பிஷன் வந்து கூட்டணி அரசியலுக்குள்ள அது எடுபடாது.
சார், நம்ம ஏற்கனவே தினமலர் நாளிதழ்ல எடப்பாடி பழனிசாமி குறித்து வந்த செய்தியை பத்தி பேசணும். இப்ப ரீசெண்டா செங்கோட்டையன் அவர்கள் பாஜகவுல சேரப்போவதா ஒரு செய்தி போட்டிருந்தாங்க. இந்த நியூஸ் பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
செங்கோட்டையன் பாரதிய ஜனதால சேர மாட்டாருங்க, அதுல எனக்கு உறுதியான நம்பிக்கை இருக்கு. ஆனால் செங்கோட்டையனை பொறுத்தவரையில் அதிருப்தியா இருக்கார், அதுல உண்மை. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அதன் போக்கு இல்ல செங்கோட்டையனுக்கு நிச்சயம் அதிருப்தி இருக்கு. என்ன காரணம்னா, இந்த என்டையர் தேர்தல் பிரச்சாரத்திலையும் அவர் வரவே இல்லை. ஆனா நான் எத்தனையோ அதிமுக தேர்தல் பிரச்சாரங்களை தொடர்ந்து கவனிச்சுட்டு வரேன்.
செங்கோட்டையன் தான் டூர் ப்ரோக்ராமே போட்டு கொடுப்பாரு. அந்த அளவுக்கு அவர் வந்து அந்த தேர்தல் வந்தால் அதன் பின்னணி சூத்திரதாரி யாருன்னு கேட்டா செங்கோட்டையன்னு சின்ன கூட சொல்லும். ஆனால் அவர் வந்து முழுக்க ஒதுக்கி வைக்கப்பட்டார், புறக்கணிக்கப்பட்டார். அதுல அவருக்கு ஒரு வலி வேதனை இருக்கும். காரணம் சீனியர் லீடர். அப்ப அந்த அவரு ஆனா பொறுமையா இருக்கிறார். தேர்தல் முடிவுகளுக்கு பிறகுதான் இந்த பொறுமையாக இருக்கிற பல பேரோட உண்மையான நிலை தெரியும். ஆனா நிச்சயமாக யாருமே வேற கட்சிக்கு போக
சார், உண்மையாவே கட்சிக்கு உள்ள எடப்பாடி பழனிசாமி பலவீனமா இருக்காரா, இல்ல வெளியே இருந்து அவரை பலவீனப்படுத்தணும் அப்படின்ற எண்ணத்தோட சிலர் அவருக்கு எதிரா இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் போடுற ஸ்ட்ராட்டஜிஸை யூஸ் பண்றாங்களா?
பொதுவாக அப்படி இருக்கலாம். பலவீனப்படுத்துவதற்காக செய்திகள்ங்கிறதெல்லாம் அரசியல்ல நம்ம பாக்குற விஷயம்தான். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த தேர்தல் வியூகத்துல நிறைய பிழைகள் பண்ணியிருக்கிறாருங்கிறதுல எனக்கு சந்தேகமே கிடையாது. கட்சிக்கு அப்பாற்பட்டவர்களை பணம் செலவு பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காக வேட்பாளர் நிறுத்தினது அது லாஸ்ட் 1 வீக்ல அது ரொம்ப பெரிய ப்ராப்ளமா மாறிடுச்சு. அவங்களால கனெக்ட் பண்ணவே முடியல கேடரோட. அந்த அவங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி தெரியல. அதாவது நமக்கு வந்து ஒரு எம்பி தொகுதினா முழுக்க ஆதரவு சீராலாம் இருக்கவே முடியாது. சில சட்டமன்ற தொகுதியில ஆதரவு கூட இருக்கும், சில சட்டமன்ற தொகுதி இயல்பாகவே இன்னொரு கட்சிக்கு ஆதரவு இருக்கும். அப்போ ஒரு சீசன்டு கேண்டிடேட் அவங்க வந்து அதெல்லாம் புரிஞ்சுக்குவாங்க. எங்க நமக்கு ஆதரவு இருக்கோ அங்க அதிகமான போலிங் பெர்சன்டேஜுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இதெல்லாம் ஒரு காமன் சூத்திரம். இது தெரியாத அரசு ஒரு வேட்பாளர் இருக்கவே முடியாது. ஆனா புத்தம் புதுசா நீங்க களத்துல ஒரு வேட்பாளரை இறக்கும் போது அவர் அடுத்த தேர்தலுக்கு தான் இதெல்லாம் கத்துக்க முடியும். அப்ப இந்த தேர்தல் வந்து பலவீனப்படும். இப்ப எடப்பாடி பழனிசாமி குறைஞ்சபட்சம் 25% ஓட்டு வாங்கணும். ஏன்னா 33 தொகுதி, 30 தொகுதிக்கு மேல நிக்கிறாங்க. அதிமுக வரலாற்றுல அதிக தொகுதி இது. அப்படின்னா ஓட்டு சதவீதம் கூடி இருக்கணும். அதாவது பெறப்போற ஓட்டு சதவீதம். தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு அதிமுக பெற்ற ஓட்டு, பிஜேபி பெற்ற ஓட்டுன்னு நம்ம வந்து அதை பார்த்துட்டு அப்புறம் கண்டஸ்டட் ஓட் ஷேர் பார்ப்போம்ல, எத்தனை தொகுதியில போட்டி போட்டாங்க, எவ்வளவு ஓட் ஷேர்னு பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது அவங்க பலவீனப்பட்டுறக்கூடாது. 25% இல்லாட்டா பலவீனம் தான் எடுத்துக்க முடியும். போன தடவை 18% தான். ஆனா நம்பர் ஆஃப் கான்ஸ்டிடியூன்சிஸ் கம்மி, போட்டி போட தொகுதி கம்மி. இந்த தடவை போட்டி போட தொகுதி ரொம்ப அதிகம். அப்படின்னா ஓட் ஷேர் கூடணும், ஓரிரு தொகுதிகளில் வெற்றி கிடைக்கணும். எனக்கு தெரிஞ்ச இப்ப கள்ளக்குறிச்சி ஒண்ணுதான் வந்து ஒரு டாக்ல இருக்கு, டஃபா இருக்கு. ஏன்னா அவர் கட்சிக்காரர், பழைய கட்சிக்காரரு, அவர் கேண்டிடேட் வந்து நல்ல மெரிட்டோரியஸ் கேண்டிடேட், டஃப் கொடுத்துருக்காரு. மற்ற தொகுதியில எல்லாம் டஃப் கொடுத்துட்டு இருந்தவங்க கூட கடைசி ஒரு வாரத்துல அவுட் ஆயிட்டாங்க. ஈரோடு, பொள்ளாச்சி எல்லாமே அவுட் ஆயிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஃபிசில் அவுட் ஆயிட்டாங்க. காரணம் வந்து அவங்களுக்கு அந்த தேர்தல் சூத்திரம்ங்கிறதே தெரியல. அது ஒரு பெரிய மிஷினரிங்க, சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் குறிப்பா பாராளுமன்ற தேர்தல் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அந்த இடத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி அவரும் பழைய கட்சிக்காரர், கீழே இருந்து மேல வந்தவர். அவர் வியூக பிழை பண்ணிட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் நிறைவடையுது. இந்த 3 வருஷ திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்கட்சியிலிருந்து கடுமையான நெருக்கடி கொடுக்கப்பட்டதுன்னு நினைக்கிறீங்களா சார்?
கடுமையான நெருக்கடி கொடுக்கப்பட்டதால நான் உணரல. இன்னைக்கு வந்து 4வது வருஷத்தோட துவக்கம். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு மூத்த பத்திரிகையாளனாக எனது வாழ்த்துகள். சாதனைகள் இருக்கு, அதெல்லாம் நான் இல்லைன்னு குறைச்சு மதிப்பிடல. உதாரணமா பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம், மகளிருக்கான உரிமை தொகை கொடுக்கப்பட்ட விதம், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, இதெல்லாம் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஓவராலான ஒரு அதிருப்தி இருக்கு, அதுவும் உண்மைதான். இப்ப காவிரி ப்ராப்ளம் சரியான முறையில சால்வ் பண்ணல, இப்படியான பல அதிருப்திகள் இருக்கு. ஆனா எதிர்கட்சிகள் நெருக்கடி கொடுத்தாங்களாங்கிற அந்த கேள்விக்கு ஸ்பெசிபிக்கா பதில் சொல்றதா இருந்தா கொடுக்க வேண்டிய எதிர்கட்சி வந்து அதிமுக தான். இன்னொன்னு பிஜேபி 4 எம்எல்ஏ தான் அவங்க வச்சிருக்காங்க. அதிமுக அந்த அளவுக்கு நெருக்கடி கொடுத்ததாக நான் உணர்றேன்.
சார், முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு இணையான ஒரு எதிரணி தலைவரா எடப்பாடி பழனிசாமி செயல்படுறாரா?
கண்டிப்பா இல்ல, அதுல ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. அதாவது திரு ஸ்டாலின் அவர்கள் நான் ரொம்ப 1986, 87 காலகட்டத்தில இருந்து நான் தொடர்ந்து பார்த்துட்டு வரேன். பல்வேறு பேட்டிகள், அவரோட பல்வேறு காலகட்டங்கள்ல பல பிணக்குகளும் இருந்திருக்கின்றன. ஆனா அவருக்கு ஒரு பரிணாம வளர்ச்சி இருக்கு. உதாரணமா இந்த தேர்தல் பிரச்சாரம், அதுல அவர் நடந்துகிட்ட பல பாங்குகள் வந்து ரொம்ப சிறப்பா இருந்தது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எனக்கு அவர் நேரடியா பர்சனல் டச் கிடையாது. ஆனா நான் வந்து அதிமுகவோட அந்த ஐவர் அணியில ஒருவரா அவரை பார்த்திருக்கிறேன். அதெல்லாம் ஜெயலலிதா காலம். ஸோ நேரடியா அவங்களோட தான் நேரடியான ரியாக்ஷன்ஸ் இருந்துச்சு, இவங்க கிட்ட இல்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சரா வரும்போது இவரால் இதை மேனேஜ் பண்ண முடியுமாங்கிற சந்தேகம் எனக்கு இருந்துச்சு. ஆனா எந்த இடத்துல நான் அவர் பரவாயில்லன்னு அப்ரிஷியேட் பண்ணேன்னா, போன தேர்தல் 2019 தேர்தலோட நடந்த 22 சட்டமன்ற இடைத்தேர்தல்கள்ல கிட்டத்தட்ட 10 தொகுதியை வெற்றி பெற்றார். பாராளுமன்ற தேர்தலில் தோல்விதான், ஆனாலும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றினா அதுக்கு காரணம் பாமக ஓட்டு வங்கி எல்லாத்தையும் சரியா ஒருங்கிணைச்சாங்க. இல்லைன்னா ஆட்சி கஷ்டப்பட்டிருக்கும். அந்த இடத்துல இவர் பரவாயில்ல ஸ்கோர் பண்றாரு அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா அதுக்கு பிறகு அந்த ஒற்றுமையை காக்க அவர் தவறி விட்டார் அப்படிங்கிறது என்னோட கருத்து. காரணம், எந்த ஒரு கட்சியும் எல்லாருமே தனிப்பெரும் தலைவர்களாலாம் இருக்கவே முடியாதுங்க. அதெல்லாம் ரொம்ப பழைய காலம், எம்ஜிஆர் காலத்தோடய முடிஞ்சு போச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். மு.க. ஸ்டாலின் அவர்களே பல இரிட்டன்ஸா அவர் தாங்கி தான் வர்றாரு. உதாரணமா துரைமுருகன் வந்து அப்பப்ப அவர் அடிக்கிற லூஸ் ஸ்டாக் எல்லாம் பயங்கரமா இருக்கும். பெரிய ஒரு தர்ம சங்கடமான நிலைமையெல்லாம் அவர் தோற்று வைப்பாரு. ஆனா very senior leader TR Baalu, very senior leader, 80 years plus, எங்களுக்கெல்லாம் ரொம்ப மூத்தவர். ஆனா பல நேரங்கள்ல அவர் பேசுறது எல்லாமே தலைமைக்கும் கட்சிக்கும் ஆட்சிக்கும் தர்ம சங்கடத்தை கொடுத்துரும். இதெல்லாத்தையும் தாண்டி தான் மு.க. ஸ்டாலின் வர்றாரு. அதுக்காக அவங்களெல்லாம் விலக்கி வைக்கல, அவங்களே சேர்த்து தான் கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. இதுதான் பெட்டர் பாலிடிக்ஸ்ன்னு நான் எப்பவுமே நினைப்பேன். அரசியல் கட்சிக்குள்ள எல்லாரும் வந்து ஒற்றுமையான கருத்தெல்லாம் இருக்க முடியாது. பல்வேறு நபர்களும் பல்வேறு கருத்துக்கள் இருக்கும். பல்வேறு தலைவர்களுக்கு அவங்க பாதை, அவங்களோட சீனியாரிட்டி, இதெல்லாம் மாற்று கருத்து வரும்.
தலைமை என்னன்னா எல்லாரையும் அனுசரிச்சு அணுக்கமா கொண்டு போறது. அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி இன்னும் அவர் ஃபெயிலியர் தான் என்னோட கருத்து.
சார், தேர்தல் முடிவுகள் வரதுக்கு முன்னாடியே அதிமுகவுக்குள்ள நிறைய குரல்கள்லாம் ஒலிக்க தொடங்கிருச்சு. ஒருவேளை ரொம்ப மோசமான முடிவுகள் வந்தா எடப்பாடி பழனிசாமி இதை எப்படி ஹேண்டில் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க சார்?
கஷ்டம்தான். அதிமுக மீண்டும் பிளவுபடக்கூடாது அப்படின்னு நாங்கெல்லாம் விரும்புறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிரான குரல்கள் வரத்தான் செய்யும். அதாவது ரிசல்ட் ரொம்ப மோசமா இருந்தா 20% கீழே இறங்குச்சுன்னா அது மோசமான ரிசல்ட் தான் நம்ம எடுத்துக்க முடியும். அப்போ இன்றைய தேதிக்கே தங்கமணி அவர்களோ இல்ல செங்கோட்டையன் அவர்களோ அவங்க எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான உணர்வு உடையவர்கள் மாதிரி தான் தெரியுது. ஏன்னா அந்த வியூக பிழைகள் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்களும் சீனியர் லீடர்ஸ். அப்போ தேர்தல் முடிவுகளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. முடிவுகள் வந்த பிறகு பூகம்பங்கள் வெடிக்கலாம்.
சார், கடைசி கேள்வி. எடப்பாடி பழனிசாமி தவிர மத்த எல்லாருமே தலைமை மாற்றம், ஒன்றிணைந்த அதிமுக அப்படின்றதெல்லாம் வலியுறுத்திட்டே இருந்தாங்க. அட்லீஸ்ட் இந்த தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறமாவது இவங்களுடைய எண்ணங்கள்லாம் ஈடேறும்னு நினைக்கிறீங்களா?
ஈடேற வேண்டும்ங்க. அது வந்து ரொம்ப காலத்தின் கட்டாயம். ஒன்றிணைந்த அதிமுகன்னு அதை சொல்றதை விட ஒற்றுமைப்பட்ட அதிமுகன்னு நம்ம சொல்லணும். ஏன்னா திரு டிடிவி தினகரன் வந்து அவர் தனி கட்சி, அவரு அதுல இருந்து இனி மாற போறதா தெரியல. கட்சி பல ஸ்டேஜஸை தாண்டி வந்துருச்சு, வெற்றி தோல்வி எல்லாத்தையும் பார்த்தாச்சு. ஸோ இனிமேல் கூட்டணிக்கு தான் அவர் தயாரா இருப்பாரு. மற்றபடி நிறைய லீடர்ஸ் விலகி இருக்கிறாங்க. எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஓட் பேங்க் இருக்கு, எல்லாருமே சீனியர்ஸ். அவங்கள வந்து அதிமுக ஃபோல்டுக்குள்ள திருப்பி கொண்டு வரணும். பெரிய பெரிய தலைவர்கள், எம்ஜிஆர் உட்பட ஜெயலலிதா உட்பட பெரிய பெரிய தலைவர்களே அப்படித்தான் பண்ணாங்க. அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி இவர்களை மிஞ்சிய தலைவர்லாம் கிடையாது. அப்போ ஒன்றுபட்ட அதிமுக, ஒற்றுமையான அதிமுக, இதுதான் வந்து திமுகவை 2026 எதிர்க்க முடியும் என்றுதான் நான்.
சார், உங்க நேரத்துக்கும் பகிர்வுகளுக்கும் ரொம்ப நன்றி சார்.